صلاة سلام على المصطفى.
செக் பண்ணாங்க. இன்னைக்கெல்லாம் செக்கிங்லாம் கிடையாது. பணம் இருக்கா, முடிஞ்சுச்சு, பாத் ஹத்தம், பேச்சு முடிஞ்சுச்சு. இன்னைக்கு நற்குணமா அதெல்லாம் எதுக்குங்க, பணம் இருந்தால் போதும், வாழ்க்கைக்கு இன்னைக்கு அது மட்டும்தான் முக்கியம் அப்படின்ற ஒரு மனோபாவத்தில் வந்துட்டாங்கல்ல. அதனுடைய விளைவு தான் தலாக்குகளும் குலாக்களும் நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றது அன்றாட வாழ்வில். இதையெல்லாம் கவனிக்காமல் இருந்த என்ன தெரியுங்களா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன ஒரே ஹதீஸ், ஒரு ஹதீஸை இன்னைக்கு தவற விட்டாங்க. ஃபதுஃபர் பிதாத்தி தீன், நல்ல குணமுடைய நல்ல மார்க்கத்திற்கு சொந்தக்காரரான மணமகளையும் மணமகனையும் நீங்கள் முடித்து வையுங்கள்னு சொன்னாங்க. அந்த ஒரு இது மிஸ் ஆனனால இன்னைக்கு டோட்டல் வாழ்க்கையே வந்து ஏதோ ஒரு நரக வாழ்க்கையில அனுபவிக்கிற மாதிரி வேதனையை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. எத்தனையோ வாழ்க்கையை நம்ம பார்க்குறோமே, காசுக்காக கட்டி கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் மாமியார் டென்ஷனு, அங்கே மாமியார் பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை, அவங்க வாழ்க்கையே சீரழிஞ்சு போகிறது. காரணம் என்ன? பணம். அதனால தான் அல்லாஹ் சொல்றா, யா அய்யுஹன்னாஸ், யா அய்யுஹன்னாஸ், மக்களே, இந்த உலகம் உங்களை ஏமாற்றி விட வேண்டாம். உலகம்னா என்ன? உலகம் இன்னைக்கு ஃபுல்லா பணத்துல தானே போகுது. இந்த பணம் தான் எல்லாத்தையும் ஏமாத்திட்டு இருக்கிறது என்று தெரியாமலேயே அதனுடைய வலையில் விழுந்து விடுகிறார்களே. இதுதான் இன்னைக்கு ரொம்ப பரிதாபமான நிலையா இருக்குது. ஆனா அப்படியே நேர்மாற்றமாகவும் இருக்காங்க. பணமா அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை, நீங்க ஒரு குடிசை வச்சு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன ஒரே ஹதீஸ், ஒரு ஹதீஸை இன்னைக்கு தவற விட்டாங்க. நான் இனிப்பை தானே எடுத்துட்டு வர சொன்னேன், கசப்பை. அப்போ இங்க பாருங்க, ஒரு அழகான வார்த்தையை சொல்றாரு அந்த அடிமை. எஜமானே, நான் உங்க தோட்டத்துல ஒரு பொறுப்பாளியா இருக்கேன். நீங்க இந்த தோட்டத்தை பார்த்துக்கிறதுக்கு மட்டும்தான் எனக்கு அனுமதி கொடுத்தீங்க. இங்க இருக்கிற பொருட்கள்ல சாப்பிட்றதுக்கோ இது வந்து உணவு ருசிப்பதற்கோ நீங்க எனக்கு அனுமதி கொடுக்கல, அது எனக்கு கூடவும் கூடாது. அதனால நான் இது வரைக்கும் ஒரு அங்க இருக்கிற எந்த பழங்களையும் நான் ருசித்ததும் இல்லை, அதை புசித்ததும் இல்லை. அதனால எது சுவையாக இருக்கும், எது கசப்பாக இருக்கும், எது துவர்ப்பாக இருக்கும் என்று எந்த இதுவுமே எனக்கு தெரியாது. நீங்க எதை எடுத்துட்டு வர சொன்னீங்களோ நான் சுவையா இருக்கும்னு நினைச்சி எடுத்துட்டு வந்தேன், பார்த்தா அது கசப்பா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இங்க என்ன தெரியுங்களா தெரியுது? ஒரு எஜமானுக்கு கீழ் பணிபுரிகின்ற அந்த தொழிலாளி எந்த அளவுக்கு எஜமானுக்கு நியாயமாக வாழ்கின்றார், அதே மாதிரி அந்த எஜமான் தன்னுடைய அடிமை, தன்னுடைய அடிமையாக தன்னுடைய தொழிலாளியாக இருக்கின்ற அவரை தன்னுடைய மாப்பிள்ளையாக ஆக்கி கொள்ள விரும்புகின்றார் என்றால் அவர்கள் இருவருக்கும் மத்தியில எந்த அளவுக்கு ஒரு மனமொத்த தொடர்பு அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கின்றான் என்று இங்க சிந்திக்க வேண்டும். அப்ப பாருங்க எந்த அளவுக்கு அவரும் தன்னுடைய பொறுப்புல ரொம்ப கரெக்டா இருந்திருக்காரு, சீரும் சிறப்புமா. சரி, இப்படியெல்லாம் எல்லாம் பேச்சு முடிச்சு அவங்களும் கேட்குறாங்க, மகளை கட்டிக்கிறியாப்பா, யாருமே வரம் வரல, அப்போ உங்களுடைய விருப்பம் என்ன இருக்கோ அதை பண்ணுங்க, உங்களுடைய விருப்பம் என்னுடைய விருப்பம்னு சொல்லிடுறாரு. எஜமானனும் அவங்களுடைய கல்யாணமும் சீரும் சிறப்புமா முடியுது. அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்குது. இங்கே தாங்க ட்விஸ்ட் இருக்கு. நான் கடைசியாக சொல்றேன்னல்ல, இவங்க யார் தெரியுமா? அந்த குழந்தை தான் அப்துல்லா இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலை. இன்றைய உலகத்திலே குர்ஆனுக்கு அடுத்ததாக புகாரி என்றும் நூலை எழுதி புகழ் பெற்ற பிரசித்தி பெற்ற இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹு தஆலா அவர்களின் ஆசிரியர் அப்துல்லா இப்னு முபாரக். அந்த அப்துல்லா இப்னு முபாரக்கினுடைய தந்தை தான் அந்த எஜமானுக்கு கீழ் வேலை பார்த்து தொழிலாளியாக இருந்தவர். எனவே தெரிகின்றதா, நற்பண்புகளால் திருமணம் முடிக்கப்பட்ட அந்த திருமணமும் சரி, அவர்களுடைய சந்ததிகளும் எந்த அளவிற்கு அல்லாஹ் அவர்களை உயர்த்தி விடுகின்றான் என்று பாருங்கள். காசுக்காக திருமணம் முடித்த அந்த ஒரு நிலையையும் பாருங்கள். இங்கு இவர்களுடைய சீரும் சிறப்புமான வாழ்க்கையை பாருங்கள். அல்லாஹ் யாரை உயர்த்தி இருக்கின்றான். காசு என்னைக்குமே கையில நிலையா இருக்காது, அது அழிஞ்சிட்டு, அதாவது அது குறைஞ்சிட்டே போகும். அது டிப்ரெஷன், அது decreasing, that is a decreasing thing. ஆனா இது அப்படி கிடையாது. இல்ம, ஒரு நற்குணம் என்பது அவருடைய நாளுக்கு நாள் அந்த ஒரு மனிதருடைய நற்பண்புகள் அதை அவர் உபயோகித்திருக்கும் காலமெல்லாம் அது வளர்ந்து கொண்டே தான் இருக்கும் தவிர அது குறைவதற்கான வாய்ப்பே கிடையாது. அப்போ இங்க நான் சொல்ல வர்றது ஒண்ணு தான், நற்பண்புகள் ரொம்ப முக்கியம். முஸ்லிம்கள்னா நற்பண்புகள், அதுவும் இந்த காலத்துல சொல்லவே வேண்டாம். நற்பண்புகளால தான் நம்முடைய அடையாளம் இங்க தீர்மானிக்கப்படுது. நீ தீவிரவாதி என்று அவர்கள் முத்திரை குத்தினால் உன்னுடைய நற்பண்புகளால் அதை நீ முறியடி. நற்பண்புகள் நம்முடைய இன்றைய முஸ்லிம்களின் எதிர்காலத்தை தீர்மானிக்க மிகவும் சக்தி பெற்றது. எனவே கடைசியா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க நற்பண்புகள்னா என்னன்னு கேட்பீங்களா? ரெண்டே வார்த்தையில அழகா சொல்லணும்னா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்ற வார்த்தையை நான் இங்க சொல்றேன். முரு அத்தான், பண்புக, அதான் மனிதாபிமானம். இது ரெண்டே தான், ரெண்டே வகை தான். முரு அத்தும் ஜாஹிரா, ஒண்ணு வெளி அழகு. வெளியில பார்க்கும் பொழுது ஒருத்தர், அதாவது ஒருத்தர் படிச்சவரா